கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் கவிதையில பாரதியார் எழுதிய பாரத மாதா அப்படிங்கிற கவிதையை இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். தான தனந்தன தான தனந்தன தானன தானானே, முன்னை இலங்கை அரக்கரழிய முடித்தவில் யாருடைவில், எங்கள் அன்னை பயங்கரி பாரத தேவி நல்லாரிய ராணியின் வில். தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, இந்திர சித்தன் இரண்டு துண்டாக எடுத்தவில் யாருடைவில், எங்கள் மந்திர தெய்வம் பாரத ராணி வைரவி தன்னுடைவில். தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, ஒன்று பரம்பொருள் நாமதன் மக்கள் உலகின்ப கேணி என்றே, மிக நன்று பல்வேதம் வரைந்த கை பாரத நாயகி தன் திருக்கை. தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, சித்தமயம் இவ்வுலகம் உறுதி நம் சித்தத்தில் ஓங்கிவிட்டால் துன்பம் அத்தனையும் வெல்லலாம் என்று சொன்ன சொல்லாரிய ராணியின் சொல். தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, சகுந்தலை பெற்றதொர் பிள்ளை சிங்கத்தினை தட்டி விளையாடி நன்று உகந்ததோர் பிள்ளை முன் பாரத ராணி ஒளியுற பெற்ற பிள்ளை. தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, காண்டிவம் ஏந்தி உலகினை வென்றது கல்லொத்த தோளவர் தோள், எம்மை ஆண்டருள் செய்பவள் பெற்று வளர்ப்பவள் ஆரிய தேவியின் தோள். தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, சாகும் பொழுதில் இரு செவி குண்டலம் தந்ததவர் கொடைக்கை, சுவைப்பாகு மொழியிரு புலவர்கள் போற்றிடும் பாரத ராணியின் கை. தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, போர்க்களத்தே பரஞானமை கீதை புகன்றதவருடைய வாய், பகை தீர்க்க திறந்தரு பேரினல் பாரத தேவி மலர் திருவாய். தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, தந்த இனி துரத்தானரசாட்சியும் தையல தம்முறவும் இனி இந்த உலகில் விரும்புகிலேன் என்றது என்னனை செய்த உள்ளம். தானதனந்தன தானதனந்தன தானன தானானே, அன்பு சிவம் உலகத்துயர் யாவையும் அன்பினிற் போகுமென்றே இங்கு முன்பு மொழிந்துல காண்டதொர் புத்தன் மொழி எங்கள் அன்னை மொழி. தான தனந்தன தான தனந்தன தானன தானானே. மிதிலை எரிந்திட வேத பொருளை வினவும் சனகன் மதி தன்மதியினிற் கொண்டதை நின்று முடிப்பது வல்ல நம் அன்னை மதி. தானதனந்தன தானதனந்தன தானன தானானே. தெய்வீகச் சாகுந்தலம் எனும் நாடகம் செய்ததவர் கவிதை அயன் செய்வதனைத்தின் குறிப்புணர் பாரத தேவியருட்கவிதை. தானதனந்தன தானதனந்தன தானன தானானே. பாரதியாரோட இந்த பாரத மாதாங்கிற கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.